ஐந்துல இருந்து மூணு போனா ரெண்டு. இது எல்லாத்துக்குமே தெரியும். என்ன, அஞ்சுல இருந்து மூணு போனா ரெண்டுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா நமக்கு தெரியாத முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கு. இதுல ஐந்தின் அடையாளம் பிளஸ், மூன்றின் அடையாளம் மைனஸ் மூன்று. ஆகவே கணக்குல திசை கொண்ட எண்கள் ரொம்ப முக்கியம். திசை கொண்ட எண்கள் அடிப்படையில வேற வேறு அடையாளங்கள் வந்தா எண்கள் கழிப்படும், ஒரே மாதிரி அடையாளங்கள் வந்தா எண்கள் கூட்டப்படும். ஆகவே இந்த இடத்துல பாருங்க, இது பிளஸ்ல இருக்கு, இது மைனஸ்ல இருக்கு. அதனால தான் அஞ்சுல மூணு போனா ரெண்டுன்னு சொல்றோம். இந்த இடத்துல இன்னொரு பொய்யான விஷயத்தையும் நம்ம படிச்சிருக்கோம். எப்படி இருக்க இலக்கங்கள்ல எது பெரிய இலக்கமோ அந்த இலக்கத்தின் அடையாளமே வரும் விடையின் அடையாளமாக மாறும்னு படிச்சிருக்கோம். ரைட்டா? அப்ப இங்க பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, பிளஸ்ல பிளஸ்ல அஞ்சு பேர் இருக்காங்க. சரியா? மைனஸ்ல மூணு பேர் இருக்காங்க. விளங்குதா? நமக்கு நல்லா தெரியும், பிளஸ்ல ஒரு ஆளும் மைனஸ்ல ஒரு ஆளும் சேர்ந்தா அவங்களோட பெருமானம் என்ன? பூஜ்ஜியம். பிளஸ்ல எந்த அளவு வெளியுள்ள ஒரு ஆள், மைனஸ்ல இருக்க ஒரு வெளியுள்ள ஒரு ஆள், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சேர்ந்தாங்கன்னு சொன்னா விடை பூஜ்ஜியம். ஆகவே இது ரெண்டும் சேர்ந்தா பூஜ்ஜியம் ஆயிரும், இதுவும் இதுவும் சேர்ந்தா பூஜ்ஜியம் ஆயிரும், இதுவும் இதுவும் சேர்ந்தா பூஜ்ஜியம் ஆயிரும். ஆகவே மிச்சப்படுவது பிளஸ்ல ரெண்டு ஆட்கள். அதனாலதான் விடை பிளஸ்ல வருது. அது விட்டு அடையாளத்தை போடலை, ஏன்னா பிளஸ் நம்பர்னா நம்ம அடையாளத்தை போட மாட்டோம். ரைட்? அப்ப இன்னொரு விஷயத்தையும் பார்ப்போம். சரியா? அப்ப இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, மைனஸ் அஞ்சு பிளஸ் மூணு. ரைட்டா? அப்ப மைனஸ் அஞ்சு பிளஸ் மூணுனா இங்க அதே மாதிரிதான் வேற வேற அடையாளங்கள். ஆகவே எண்கள் கழிப்படும். கழிப்பட்டா என்ன சொல்லுவோம்? மைனஸ் ரெண்டுன்னு சொல்லுவோம். விளங்குதா? இது லேசான இதுதான். ஆனா இதுல ஒரு பொய்யான விஷயத்த நம்ம பழகிட்டோம். என்ன தெரியுமா? இப்ப நீங்க சி- சாதாரணமா சொல்லுங்க, பிளஸ் நம்பர் பெருசா மைனஸ் நம்பர் பெருசா? பிளஸ் நம்பர் தானே பெருசு. ஒரு நம்பர் பிளஸ்ஸா மைனஸாங்கிறத எதை வச்சு முடிவு பண்ணுவோம்? அந்த நம்பருக்கு முன்னுக்கு இருக்க அடையாளத்தை வச்சு முடிவு பண்ணுவோம். அது இந்த நம்பர் பிளஸ்ஸா இருக்கு, அந்த நம்பர் மைனஸா இருக்குன்னு முடிவு பண்ணுவோம். ஆகவே இந்த இடத்துல இது பிளஸ் மூணு, இது மைனஸ் அஞ்சு. அப்ப மைனஸ் அஞ்சை விட பிளஸ் மூணு தானே பெருசு.
சரிதானே? மைனஸ் அஞ்சை விட பிளஸ் மூணு பெருசு. அப்ப பிளஸ் மூணு பெருசா இருந்தா பிளஸ் மூணு அடையாளத்தை நம்ம போட்டிருக்கணும். அப்படியா போட்டோம்? இல்லையே, அப்படி போடல. அப்ப அப்படி போடலைன்னு சொன்னா நம்ம அவனை சொல்ற அந்த கூற்று பிழை தானே. ஏன்னா பெரிய வேற வேற அடையாளம் வந்தா கழிக்கணும், கழிச்சுட்டு பெரிய நம்ம அடையாளத்தை போடணும். அப்ப அந்த கூற்று என்ன? அதான பிழை. இங்க நடக்கிறது என்னன்னு சொன்னா மைனஸ்ல அஞ்சு பேர் இருக்காங்க பாருங்க, மைனஸ்ல அஞ்சு பேர் இருக்காங்க. அதே மாதிரி பிளஸ்ல மூணு பேர் இருக்காங்க. இதே மாதிரிதான் சிம்பிளான பிளஸ்ல ஒரு ஆளும் மைனஸ்ல ஒரு ஆளும் ஒரே மாதிரி ஆட்கள் வரப்போகல அவங்க பூஜ்ஜியம் ஆகுறாங்க. ஆகவே இது பூஜ்ஜியம், இது பூஜ்ஜியம், இது பூஜ்ஜியம். மிச்சப்படுறது யாரு? மைனஸ்ல ரெண்டு பேர் மிச்சப்படுறாங்க. என்ன? ஆகவே மிச்சமா இருக்கவரை அந்த அடையாளத்தை ஏத்துக்கிட்டு வர விளங்குதா? திசை கொண்ட எண்கள்ல இது ரொம்ப அவதானமான விஷயம். நம்ம ஏன் படிக்கிறோம், எது படிக்கிறோம் தெரிஞ்சே படிக்கணும். ரைட்டா? அப்ப அந்த ஒரு பிழையான விஷயத்தை திருப்பி ரிப்பீட் பண்ணக்கூடாது. வேற வேற அடையாளங்கள் தான் கழிப்படும், அது சரி. ஆனா சின்ன இலக்கம் பெரிய இலக்கமா, பெரிய இலக்கத்தோட அடையாளம் அங்க வரும், இங்கிட்டு போனா அங்கிட்டு ஒண்ணு, அங்கிட்டு போனா இங்கிட்டு ஒண்ணு, அந்த பக்கம் இந்த பக்கம்னு படிக்க கூடாது. விளங்குதா? சரியா எதை செய்யறோம்னு தெளிவா நோக்கி படிக்கணும். விளங்குதா? அப்ப இதுல இருக்கவங்கள்ட்ட என்ன நடக்குதுன்னு விளங்குதா? ரைட்டா? கிளியரா? ரைட், மார்க் பண்ணிக்கோ.